பன்னீர் பட்டாணி கிரேவி இது ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறதுக்கு, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது சப்பாத்தி, ரோட்டி, பூரி, புலாவ் இது எல்லாத்துக்கும் அட்டகாசமான காம்பினேஷன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 4-5 பல் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதங்கணும். இப்போ இது கூடவே ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது தனியாக ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒரு கப்பில் 2 கரண்டி அளவுக்கு கெட்டியான தயிர், புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. உங்கள்கிட்ட சன்னா மசாலா இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆனியன் பேஸ்ட்டு அதோட இந்த தயிர் கலந்து வச்சுருக்கிறது இதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட நான் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இதில் நான் பட்டாணி ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். இது கூடவே பன்னீரை லைட்டாக டோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து இந்த டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் சர்க்கரை. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. இதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சிம்பிள் அண்ட் யம்மியான paneer Peas gravy ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.